கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? எவ்வளோதான் குப்பைக்குள்ள கிடந்தாலும் மாணிக்கம் மாணிக்கம்தான். அப்படிதான் இந்த உலகத்துல பல பாவங்கள் சூழ்ந்திருக்கிற இடத்துல நம்மளும் ஜொலிக்கணும். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். எபிரேயர் 12:1. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? இது இந்த வசனத்தோட ஒரு பாகம்தான். இது என்ன சொல்லுதுன்னா, நம்மளை சுற்றி பலர் நல்லவங்களா இருக்கிறாங்க, நம்மளும் நம்மளை கரைப்படாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் பலர் தவறு செய்கிறாங்க, அதனால நம்ம தப்பு செய்யக்கூடாது. ஒரு பெரிய காகித கிடங்கு இருந்தது. அங்கே நிறைய பழைய காகிதங்கள் தூசி அடைஞ்சு இருந்தது. அங்கே இருந்த காகிதங்கள் எல்லாமே தூசி அடைஞ்சிருந்தது. அந்த வாழ்க்கையும் காகிதங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அந்த காகிதங்கள் நினச்சது, யாரும் நம்மளை புரட்டலை, அதனால நம்ம நிம்மதியாக ஓய்வு எடுக்கலாம். ஒரு மனிதன் இந்த கிடங்க விலைக்கு வாங்குறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். அதை வாங்கின உடனே அவர்கிட்ட சிலர் சொன்னாங்க, இந்த கிடங்கோடைய முன்னாள் உரிமையாளர் தங்கத்தை எல்லாம் காகித வடிவில் மாற்றி இந்த கிடங்குல வச்சிருக்காரு அப்படின்னு. இவருக்கு உள்ளே போன உடனே அதெல்லாம் பார்த்தா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா எல்லா காகிதமும் தூசி அடைஞ்சு போய் அழுக்கா இருந்தது. அவரு ஒரு ஒரு காகிதமாக தேடி தங்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தார். கடைசியில் அவருக்கு ஒரு யோசனை வந்தது. எல்லா காகிதத்தையும் கொண்டு போய் அவருடைய செங்கச்சூளையில் போட்டார். அங்கே அதை தீ மூட்டி எரிய வச்சாரு. காகிதங்களுக்கெல்லாம் ஒரே கவலை, புது இடத்துக்கு வந்திருக்கோம், வெளி இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு முதல்ல சந்தோஷப்பட்டாலும் ஐயோ எரியிறோமே அப்படின்னு கவலைப்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. கருக கருக அந்த காகிதங்கள்லாம் கதறிச்சான், எரியுதே எரியுதேன்னு. கடைசியில் எல்லாமே சாம்பல் ஆயிடுச்சு. அப்புறமா இந்த உரிமையாளர் உள்ளே போய் பார்க்கும்போது பல தங்க காகிதங்கள் அங்கே உள்ளே இருந்தது. தங்கத்தை நல்ல மெல்லியதாக தட்டி மேலே வண்ணங்கள் பூசி வச்சிருந்திருக்காரு இந்த முன்னாள் உரிமையாளர். குப்பைகளால் நிறைஞ்சிருந்தாலும் அது தீ எரிஞ்ச பிறகு அது எல்லாமே ஜொலிக்க ஆரம்பிச்சிருச்சு மஞ்சள் நிறத்தில்.
அந்த காகிதங்களுக்கே தங்கம் மின்றதை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்படிதான் நாமளும் சில நேரத்தில் இந்த உலகத்தினால நம்ம கறைப்பட்டுறோம். ஆனால் கடவுள் நம்மளை தீயால் எரிக்கும் போது நம்ம திரும்பியும் மின்ன ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம எல்லாமே தங்கம்தான். அடுத்த கதையில் சந்திப்போம்.